வாழ்க்கையில் எந்த குறையும் இல்லாமல் வாழணும்னா ஞானசம்பந்தர் நமக்கு அருமையான பதிகம் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அந்த பதிகத்தை நாமும் பாராயணம் செய்யலாம். வாழ்க்கையில் எப்பொழுதும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம், நாங்கள் ரொம்ப மன சஞ்சலத்தோடு இருக்கிறோம், எங்களுக்கு இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த பதிகம் மிகுந்த பலன் கொடுக்கும். அப்படிப்பட்ட பதிகம்தான் ஞானசம்பந்தர் அவர்கள் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஒருத்தவங்களை நம்ம வாழ்த்துறப்ப கூட நீங்கள் நல்லா இருங்க, எந்த குறையும் இல்லாமல் இருங்கன்னு நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி தான் இந்த பதிகத்தையும் நாம் இப்போ சொல்ல போகிறோம். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகம் அற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்சு எழுத்து. இப்படி இந்த பதிகத்தை நாம் இந்த எப்போல்லாம் நமக்கு நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் பாராயணம் பண்ணிக்கிட்டே வாங்க. இறைவனோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும்.